Straight down the ground சிக்ஸுங்க. Match still on. In fact பார்த்தீங்கன்னா இதுக்கு செக் பண்றாங்க. எனக்கு பார்த்தா சிக்ஸ் மாதிரி தான் இருந்தது, ஒன்றும் டவுட்டே இல்லை இதுல. நல்ல ஷாட்டு, டவுன் the ground அடிக்கிறது பெஸ்ட் பிளேஸ் டு ஹிட்.
நாற்பத்தி ரெண்டு பாலுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி. பட் அது சிக்ஸா ஃபோரா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஆஹா, கேம் ஆஃப் இன்ச் சிக்ஸ் நினைக்கிறேன் நானி. இல்ல ஃபோரா?
இல்ல இல்லைங்க, பவுண்டரிங்க.
பவுண்டரியா?
ஜஸ்ட் ஜஸ்ட் ஒரு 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 இன்ச்சுங்க
இல்லங்க இல்லங்க இல்லங்க, நேரா போய் படுத்து பாருங்க.
இருங்க.
நேரா போய் படுது. அந்த கண்ணாடியை ஒழுங்கா தொடச்சு பாருங்க. ஆஹா, பவுண்டரி தான்.
கண்ணாடி தொடச்சே பார்க்க வேணாங்க, கண்ணாடி அவுத்துட்டு கூட பார்க்கலாம்.
கலக்குறீங்க கலக்குறீங்க நானி. பட் ஒரு மச் நீடட் பவுண்டரி.
சொன்னாங்க லெங்த் பால் போட்டா சிக்ஸுங்க. இது வந்து கிளீனா தெரியுது, இங்க இருந்தே தெரியுது. பட் கிறிஸ்ட் அந்த லெங்த் பால போட்டாரு. இப்போ நிதிஷ் ராஜகோபால் நீ என்ன ஒன்னா ஸ்டாப் பண்ணு, கேமை ஸ்லோவா பண்ணு, பட் நான் அடிக்கிற சிக்ஸ் அடிப்பேன்னு காமிச்சிருக்காரு. Brilliant batting.
Slower delivery லென்த்ல கொடுத்தாரு. அந்த ஷாட்டுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார் நிதிஷ் ராஜகோபால். செமையா குயிக்கா பொசிஷன் பண்ணாரு. எண்பத்தி ஒரு மீட்டர் சிக்ஸுங்க. ஸ்ட்ரெயிட்டவே அண்டர் பிரஷர்.
சரி, இந்த பால் இந்த பால் என்ன யாக்கரா?
நர்வ்ஸ் தான் இது. யார்கர் போடணும், யார்கர் போடணும். இல்ல திருப்பி லெங்த் பால், திருப்பி சிக்ஸா, திருப்பி சிக்ஸ். அதே தவிர பண்ணிட்டாரு. இப்ப நேத்தி அஸ்வின், இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிதிஷ் ராஜகோபால் மூணு சிக்ஸ் அடிச்சு இந்த மேட்ச் வின் பண்ணி கொடுக்க போறாரு. ஒரு ஃபேண்டாஸ்டிக் TNPL, ஒரு கிரேட் டோர்னமெண்ட்ன்றதுக்கு சந்தேகமே இல்ல. சரி அதை விடுங்க, இந்த பால் சிக்ஸ் அடிச்சு முடிக்கணுமா?
என்ன போட போறாரு?
இல்ல ஸ்லிப்ல
பாரு காலி.
மேட்ச் வின் பண்ணிட்டார் நிதிஷ் ராஜகோபால், கலக்கிட்டாரு. அதாவது நேத்தி அஸ்வின் கலக்கிட்டாரு, இன்னைக்கு நிதிஷ் ராஜகோபால் இந்த லாஸ்ட் ஓவர் ஃபினிஷ் த்ரில்லர். சான்ஸே இல்ல. நெல்லை மேட்ச்ல வந்து டோட்டலா டாமினேட் பண்ணாங்க. நடுவுல விக்கெட்ஸ் விட்டு திருப்பியும் சிஎஸ்டி வர விட்டாங்க. பட் டுவர்ட்ஸ் எண்ட் நெல்லை செமையா ஆட்டாங்க. Nitish Rajagopal well play.
Super இன்னிங்ஸுங்க. அதாவது கடைசி ஓவர்ல இருபது ரன்கள் தேவை அப்படின்ற ஒரு பட்சத்தில் யாருமே எதிர்பார்க்கல. But Nitish Rajagopal the man on screen, அவர் தாங்க அந்த டிஃபரன்ஸ் கிரியேட் பண்ணிருக்காரு.